ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வேதாகம பொக்கிஷம் நிகழ்ச்சியிலே உங்களை மீண்டுமாக சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற ஒரு சிறிய வேதாகம பொக்கிஷம், பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு கேரக்டர் யாருன்னா மோசே. நம்முடைய மோசேக்கும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள ஒற்றுமைகளை குறித்து நாம் என்ன பண்ண போகிறோம்னா சில காரியங்களை உங்களோட கூட பகிர்ந்து கொள்ள போகிறோம். நாம் ஏன் இதை பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ குறித்த ஒரு தீர்க்க தரிசனத்தை, முக்கியமான தீர்க்க தரிசனத்தை மோசே வந்து பேசியிருக்கார். எங்கே பேசியிருக்கார் அப்படின்னா பாருங்க, உபாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, உன் தேவனாகிய கர்த்தர் என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உனக்காக உன் நடுவே உன் சகோதரிலிருந்து எழும்ப பண்ணுவார், அவருக்கு செவி கொடுப்பீர்களாக அப்படின்னு நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒரு மிக பிரம்மாண்டமான தீர்க்க தரிசனத்தை மோசே இங்கே என்ன பண்ணார்னா பேசியிருக்கார். மோசே என்னை குறித்து பேசுவார் அப்படின்னு பேசியிருக்கிறார் அப்படின்னும் இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல என்ன பண்ணுறாரு நமக்கு சொல்லி காட்டுறாங்க. பாருங்க, யோவான் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நீங்கள் மோசேயை விசுவாசித்தீர்களானால் என்னையும் விசுவாசிப்பீர்கள், அவன் என்னை குறித்து எழுதியிருக்கிறானே. அப்போ பாருங்க, நல்லா தெரியுது ரெண்டு பேருக்குமே, மோசே என்னை குறித்து தான் இந்த காரியங்களை எழுதியிருக்கிறாருன்னு இயேசு கிறிஸ்துக்கும் தெரியுது, மோசேக்கும் என்னை போல் ஒரு தீர்க்கதரிசி பின்னாடி வரப்போறாருன்ற விஷயமும் அவங்களுக்கு நல்லா தெரியுது. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய சில ஒற்றுமைகளை நாம் என்ன பண்ண போகிறோன்னா படிக்க போகிறோம். ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இருந்தாலும் சில காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் விருப்பப்படுகிறேன். ஸோ முதலாவது, மோசே ஒரு தீர்க்கதரிசி, நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் ஒரு தீர்க்கதரிசி. இதோட வசனங்கள்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வசனம் சொல்லிட்டு படிச்சுட்டு போனால் லேட் ஆகிடும். ஸோ மோசே ஒரு தீர்க்கதரிசி, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் ஒரு தீர்க்கதரிசி. மோசே ஒரு ஆசாரியன் இல்லையா, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் ஒரு பிரதான ஆசாரியன். மோசே ஒரு ஜனங்களை நியாயம் தீர்க்கக்கூடிய நியாயாதிபதி, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் பெரிய நியாயாதிபதி இல்லையா. மோசே நாற்பது நாள் உபவாசத்தை எடுத்தாங்க. அதே போல் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் நாற்பது நாள் உபவாசத்தை இங்கே ஏறெடுக்கிறாங்க. மோசே தேவனுக்கும் இஸ்ரேல் ஜனங்களுக்கும் மத்தியஸ்தராக என்ன பண்ணப்பட்டார்னா செயல்பட்டார். இங்கேயும் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வேத வசனத்தை நமக்கு சொல்லுகிறபடி தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தர் ஒருவரே அப்படின்னு யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு? நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இவரும் மத்தியஸ்தர்.
மோசே ஒரு அழகான மேய்ப்பர் இல்லையா? நாற்பது வருஷம் மீதியான் தேசத்தில் ஆடுகளை மேய்த்தார். அதே போல் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் ஒரு மேய்ப்பர் இல்லையா? நாம் எல்லாரும் ஆடுகள், அவர் ஒரு பிரதான மேய்ப்பர். மோசே இஸ்ரேல் ஜனங்களுக்காக பரிந்து பேசினார் தேவன்கிட்ட. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் நமக்காக என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா பரிந்து பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? மோசே இஸ்ரேல் ஜனங்களை கானானுக்கு வழிநடத்தினார். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் எல்லோரையும் பரம கானானுக்கு என்ன பண்றாருன்னா வழிநடத்துறார். மோசே பிறக்கும் போது ஒரு பெரிய பிரச்சனை இல்லையா? ஆண் பிள்ளைகளெல்லாம் கொல்றதுக்கு கட்டளை போட்டாச்சு. அதே போல் இயேசு கிறிஸ்து பிறக்கும் பொழுதும் ஒரு பெரிய பிரச்சனை, ஆண் பிள்ளைகளை கொல்றாங்க இல்லையா? ஸோ நெக்ஸ்ட்டு மோசே மாராவின் தண்ணீரை என்ன ஆக்குறாருன்னா மதுரமாக மாத்துறாரு. அதே போல் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் கானாவூர் கல்யாணத்தில் திராட்சை ரசத்தை என்ன பண்ணுறாருன்னா மதுரமாக மாத்துறார். மோசே மன்னா கொடுத்தார், இயேசு கிறிஸ்து தேவனுடைய வார்த்தையாகிய மன்னாவை கொடுத்தார். மோசே பனிரெண்டு பேரை நியமித்து அவர்களை வேவு பார்க்க அனுப்பினார். இயேசு கிறிஸ்துவும் பனிரெண்டு சீஷர்களை என்ன பண்ணார்னா அப்போஸ்தலர்களை செலக்ட் பண்ணார். மோசே தனக்கு அடுத்து எழுபது பேரை நியாயம் விசாரிக்கிறதுக்கு என்ன பண்றாருன்னா நியமித்தார். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் எழுபது சீடர்களை என்ன பண்றாருன்னா அதுக்கு அடுத்த லெவலுக்கு அவர்களை தயார்படுத்தினார். மோசே மலையில தான் மரிச்சார். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் கொல்கதா மலையில் என்ன பண்ணாருன்னா மரிச்சார். மோசேவின் சரீரத்தை காணலை இல்லையா? நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தையும் என்ன பண்ணலன்னா காணலை இல்லையா? ஸோ அழகான ஒரு ஒற்றுமைகள். நீங்கள் பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா தேவன் முதலாவது தன்னுடைய நாமத்தை யாருக்கு தான் சொன்னார் அப்படின்னா மோசேக்கு தான் சொன்னார் இல்லையா? நான் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுக்கு சர்வ வல்லவர் என்ற நாமத்தினால் அறியப்பட்டேன். ஆனால் யெகோவா என்ற நாமத்தினால் நான் என்ன பண்ணப்படலைன்னா அறியப்படலை. உனக்கு தான் நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன், நான் யெகோவா அப்படின்னு சொன்னார். புதிய ஏற்பாட்டிலையும் தன்னுடைய நாமத்தை யார் மூலமாக தான் வெளிப்படுத்தினார் அப்படின்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாக தான் வெளிப்படுத்தினார். இதை இயேசு கிறிஸ்துவே யோவான் பதினேழாம் அதிகாரத்தில் சொல்றார், உம்முடைய நாமத்தை நான் அவர்களுக்கு வெளிப்படுத்தினேன் அப்படின்னு சொல்றார். பழைய ஏற்பாட்டில் முதல் முதல் அற்புதம் செய்கிறது யார் தான் அப்படின்னா மோசே தான் இல்லையா? நீங்கள் எடுத்து லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா மோசே தான் செய்வார் அற்புதங்களில். புதிய ஏற்பாட்டில் யார் தான் அற்புதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படின்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் அற்புதங்களை செய்ய என்ன பண்ணுறாருன்னா ஸ்டார்ட் பண்ணுறாரு. மோசே வனாந்திரத்தில் ஜனங்களுக்கு மன்னாவை கொடுத்தார். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் வனாந்திரத்தில் அப்பங்களையும் மீன்களையும் ஜனங்களுக்கு என்ன பண்ணார்னா பகிர்ந்து கொடுத்தார், அற்புதம் செய்தார் இல்லையா? ஸோ இதெல்லாம் ஒற்றுமையும். இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய வேற்றுமை என்ன அப்படின்னா, மோசேவை தேவன் செலக்ட் பண்ணும்பொழுது நீ போய் என் ஜனங்களை நீ கூட்டுட்டு வா அப்படின்னு சொல்லும்போது மோசே ஆரம்பத்தில் என்ன சொன்னார்னா, நான் போகல தேவனை, நீங்கள் வேற யாராவது அனுப்புங்க அப்படின்னார்.
இதை நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும் பொழுது தேவன் என்ன சொல்கிறாருன்னா, பின்பு நான் யாரை அனுப்புவேன் அப்படின்னு கேட்கும்போது மோசே மாதிரி வேற யாராவது அனுப்புங்கன்னு தேவ இயேசு கிறிஸ்து சொல்லலை, நான் போகிறேன்னு சொன்னார் இல்லையா? ஸோ இதுதான் ஒரு பெரிய ஒரு ஒற்றுமை. அவர்களுக்குள்ளே இருக்கிற சில காரியங்களை உங்களோட கூட பகிர்ந்து கொள்ள தேவன் கிருபை செய்தார். ஸோ அடுத்த பொக்கிஷத்திலே உங்களை மீண்டுமாக சந்திக்கிறோம். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.